இனி சொத்து வாங்க சார் பதிவாளர் ஆபீஸுக்கு அலையவே வேண்டாம். தமிழ்நாட்டுல ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் அடுக்குமாடி குடியிருப்புகள் பதிவு செய்யப்படுதாம். இதை இன்னும் ஈஸியாக்க நம்ம பதிவுத்துறை ஒரு சூப்பர் திட்டம் கொண்டு வராங்க. பொதுவா ஒரு சொத்து வாங்கணும்னா சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு நேரடியா போகணும், மணிக்கணக்கா காத்திருக்கணும். ஆனா இனி அந்த கஷ்டம் இருக்காது. புதிய பிரசன்ஸ்லெஸ் முறையில வீட்டை வாங்குறவங்களும் கட்டுறவங்களும், அதாவது டெவலப்பர்களும் ஆன்லைன்லயே எல்லா ஆவணங்களையும் அப்லோட் செஞ்சா போதும். பதிவுத்துறை அதிகாரிகள் ஆன்லைன்லயே எல்லாத்தையும் சரிபார்த்து சட்டரீதியான அங்கீகாரம் கொடுத்துருவாங்க. இதனால நேரம் மிச்சமாகிறது மட்டுமில்லாம ஊழல், தேவையற்ற தாமதங்கள்னு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இந்த திட்டத்துல ஆதார் அடிப்படையிலான கைரேகை, கண் சோதனைன்னு எல்லா வசதியும் இணைக்கப்படும். அதனால போலி ஆவணங்கள், மோசடிகள், ஒரே சொத்தை ரெண்டு பேருக்கு விக்கிற மாதிரி ஏமாத்து வேலைகள் எல்லாம் சுத்தமா இருக்காது. சின்னதா முதலீடு பண்றவங்கள்ல இருந்து பெரிய டெவலப்பர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி திட்டமா இருக்கும். இந்த வருஷ இறுதிக்குள்ள இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திட்டம் வந்தா உங்களோட அனுபவம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.